உங்களுக்கு நான் suspense வாங்கிட்டு வந்திருக்கேன், இந்தாங்க.
என்னடா தம்பி இது? எனக்கே தெரியாம எப்படி ரூபா போட்டா? பிளிப்கார்ட்ல போட்டிருக்கியா? அது சரி, என்ன இது?
உள்ள பிரிச்சு பாருங்க, அது உங்களுக்கு சஸ்பெண்டா உள்ளது, அதெல்லாம் நான் சொல்லக்கூடாது.
சரி. வாவ், என்னடா இது? பைக்ல போகும்போது மொபைல் ரெக்கார்ட் பண்றதுக்காக உள்ளது. மாஷா அல்லா, மாஷா அல்லா, நல்லா இருக்கு. வீடியோ எடுத்துட்டு இருக்கியா நீங்க? சரி, நம்ம சேனலுக்காக என்னுடைய மகன் வந்து எனக்கு கிஃப்ட் பண்ணியிருக்கான். பிளிப்கார்ட்ல இருந்து ஆர்டர் பண்ணிருக்காப்ல. எவ்வளோடா இது? ரேட்டே காணோம். சரி, எவ்வளோதான் இருக்கட்டும். என் மகன் வந்து எனக்கு கிஃப்ட் பண்ணியிருக்கான். இது மொபைல்ல போகும்போது, வண்டியில போகும்போது பெல்ட் மாதிரி போறதுன்னு நினைக்கிறேன். ஓகே, தேங்க்ஸ்ல மகனே. என் மகன் வந்து வாங்கி வந்திருக்காப்ல. எல்லாம் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே மாதிரி கிஃப்ட் வாங்கி கொடுத்ததுக்கு அவங்களுக்கு ஏதாவது பண்ணணும், அது வேற இருக்கு, செலவு தான். சரி, பரவாயில்ல, ரொம்ப தேங்க்ஸ்டா. ஓகே, பாய் மக்களே.
இந்த மாதிரி வாப்பா அம்மாக்கு உங்களுக்கு தேர்ந்தெடுத்த கிஃப்டை நீங்க வாங்கி கொடுக்கலாம். இப்படி இழுத்துக்கிட்டு இப்படி வச்சுட்டு எப்படா
எங்க அம்மாட்ட சரியா?
உம்மாட்ட செஞ்சுக்காம திரும்ப கைஸ், நம்ம இப்படி இழுத்துக்கிட்டு இப்படி வச்சுட்டு எப்படா. இதாங்க இந்த எக்ஸ்பெரிமெண்ட் சக்சஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணி, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. பாய்.
திரும்ப எழுதி போட்டு.
இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. பாய்.